வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது sindhubairavi தான். நம்ம சிவா வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவோடைய சின்ன சின்ன செயல்களை பார்த்து வந்து நம்ம சிந்து மேலே வந்து காதல் வசப்படுறாங்க. ஆனால் வந்து மகா வந்து ஏதாவது ஒன்று சொல்கிறத பார்த்துட்டு சி சிவாவுக்கு வந்து ரொம்ப கோவமாயிடுது. ஏன்னா நம்ம சிந்து வந்து பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டான்ற ஒரே ஒரு தப்பை தவிர வேறு எதுவுமே பண்ணதில்லை, அவளுக்கே இந்த மாதிரி தண்டனைலாம் அப்படின்ற மாதிரி சிவா வந்து ரொம்ப வந்து பா ரொம்ப பாவமாக நினைக்கிறாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவியும் ஆறுமுகமும் வந்து காட்டுக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. பைரவி வந்து காட்டுக்குள்ளே ஓடி போனதுனால சரி எப்படியும் இருட்டிடுச்சு, இதுக்கு மேலே போக முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம பைரவிக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சா பசிக்குதுன்னு சொன்னோடனே போயிட்டு பழம்லாம் ஏதாவது இருக்கான்னு பார்த்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது, அப்புறமா தூக்கம் வருதுன்னொடனே ஊஞ்சல் கட்டி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆறுமுகம் வந்து பைரவியை ரொம்ப குழந்த மாதிரி பார்த்துக்கிறாரு. நம்ம பைரவியே வந்து என்ன இவன் இப்படிலாம் இருக்கான், நம்ம காட்டானா இருப்பான்னு தானே நினச்சோம், நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கானே, சரி நம்ம தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம ஆறுமுகத்தை வந்து காணோன்ட்டு பைரவி ரொம்ப தவிச்சு போயிடுறாங்க. எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் வந்து ஒரு இடத்துல மயங்கி கிடக்குறாரு. இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இவன் ஏன் மயங்கி கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அவனை வந்து ஒரு பாம்பு வந்து கடிச்சிடுது ஆறுமுகத்தை வந்து. உடனே வந்து பைரவி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. சரி நம்ம போயிட்டு யாரையா கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்கிட்ட வராங்க. நம்ம பைரவி வந்து கார் ஓட்டலான்ட்டு க கரெக்டாக போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறுமுகத்தை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே வெளியில் நின்றுட்டு இருந்தவங்க வந்து பைரவி வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.